Welcome friends, Baakiyalakshmi serial இன்னைக்கு எபிசோடில் வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பற்றி பார்க்கலாம். அமிர்தாவோட ஹஸ்பண்ட் கணேஷ் இப்போ அவர் வீட்டில் இருக்கிற பெட்டி எல்லாத்தையும் தேடி பார்த்துட்டு இருக்கிறாரு. சத்தம் கேட்டு அவரோட அம்மா அப்பா வந்துடுறாங்க. கதவை திறப்பா, என்னப்பா பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. என்னோட டைரி ஒன்று காணோம், அதான் தேடி பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு கணேசன். அதுக்கு எதுக்குப்பா தாழ்பால் போட்டு வச்சிருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு எதுவும் டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாதுன்னு தான் அந்த மாதிரி பண்ணினேன் அப்படின்னு கணேசன் சொல்கிறாரு. நீ தேடின டைரி கிடச்சிருச்சா அப்படின்னு கணேசனோட அம்மா கேட்குறாங்க. அது கிடைக்கல, வேற ஒன்று கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு கணேசன். அமிர்தாவோட புக்கை காமிக்கிறாரு. இது அமிர்தாவோட புக்கு தானே, அது எப்படி இங்கே வந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. அமிர்தா படிக்கணும்னு நீ ஆசைப்பட்டேலப்பா, அதனால தான் நாங்கள் அமிர்தாவை படிக்க வச்சோம் சென்னையில் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க தனியாவா இருந்தா அப்படின்னு கணேசன் கேட்குறாரு. அவங்க தனியாக இல்லை, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா தான் இருந்தோம் அப்படின்னு கணேசனோட அம்மா சொல்லிடுறாங்க. நீங்கள் அப்போ சொன்ன கதைக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்குதே அப்படின்னு கணேசன் கேட்குறாரு. அவள் படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க அம்மா ஜாதகம் பார்த்தாங்கப்பா, அதுக்கப்புறம் தான் சண்டை வந்து அவளை கூட்டிகிட்டு போயிட்டாங்க, நாங்களும் பிரச்சனை பண்ண வேணாம்னு அமைதியாக இருந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு கணேசனோட அப்பா. நீங்கள் சொல்கிற எதுவும் நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்கிறாரு கணேசன். நாங்கள் சீக்கிரமாக அமிர்தாவை தேடி கண்டுபிடிச்சி கொடுக்குறோம்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க கணேசனோட அப்பா. அடுத்ததா ராதிகாவோட வீட்டில் நடக்கிறத காமிக்கிறாங்க. கோபி ஆஃபீஸ்லேருந்து வராரு. என்ன கோபி ரொம்ப டென்ஷனாக இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆஃபீஸில் ரொம்ப ஒர்க் ப்ரெஷர், அதனால தான் அப்படின்னு சொல்கிறாரு கோபி. நீங்கள் கூல் ஆகுற மாதிரி நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க ராதிகா. நான் ஆஃபீஸில் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன், அது நீங்கள் கேட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. எங்கள் ஆஃபீஸில் இருக்கிற மென்டார்ஸ் எல்லாரையுமே சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒரு தடவை நாங்கள் மாற்றிட்டே இருப்போம், எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் மட்டும்தான் டூ த்ரீ இயர்ஸ் கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. எங்கள் ஆஃபீஸில் நடந்துட்டுருக்கிற பாக்கியாவோட கேன்டீனை நான் வேணான்னு முடிவு பண்ணிட்டேன், அவங்க கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணலான்னு டிசைட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. ரொம்ப நல்ல டிசிஷன் எடுத்திருக்கிற அப்படின்னு ரொம்ப கைத்தட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாரு கோபி. இப்போதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா ராதிகா ஆஃபீஸில் நடக்கிறத காமிக்கிறாங்க. ராதிகா அவங்க ஸ்டாஃப்ஸ் எல்லாரையுமே கூப்பிட்டு இங்கே நடக்கிற ஈஸ்வரி கேன்டீன் தொடர்ந்து நடக்கணுமா வேணாமான்னு நீங்கள் தான் ஓட்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்கியாவுமே நானும் என்னோட தரப்பில் பேசிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு செவன் மந்த்ஸாக நாங்கள் இங்கே கேன்டீன் நடத்திட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. குறைவான விலையில ரொம்ப தரமான சாப்பாடு நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. தொடர்ந்து இங்கே கேன்டீன் நடத்தணும் அப்படின்னு தான் நாங்கள் விரும்புகிறோம், அதுக்கு நீங்கள் எல்லாரும் தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. அடுத்ததாக ஓட்டிங் ஸ்டார்ட் ஆகுது, எல்லாருமே ஓட் போட ஆரம்பிக்கிறாங்க. ராதிகா பாக்கியாட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே நீங்கள் ஜெயிச்சிருவீங்கன்னு உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க எல்லாரும் என்னோட ஆட்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களாம் உங்களை மாதிரி கிடையாது, நான் மெயில் பண்ணினேன் அப்படின்னா உடனே அதை செக் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஓட் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்னா அதை தான் இவங்க கேட்பாங்க அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. செல்வி கேட்குறாங்க, அப்போ உங்கள் ஸ்டாஃப்ஸ் எல்லார்ட்டையும் அக்காவுக்கு ஆதரவாக ஓட் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொல்லியிருந்தா இவங்க கேட்டிருப்பாங்கன்னு தான் சொன்னேன் அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. இன்னும் ஒன் ஹவர் தான், அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட திங்ஸ் எல்லாம் தூக்கிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. செல்வி பாக்கியாட்ட சொல்கிறாங்க, நீ பயப்படாதக்கா, இங்கே இருக்கிற எல்லாரும் நம்ம கையால் சாப்பிட்ருக்காங்க, நமக்கு தான் ஓட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓட்டிங் முடிஞ்சிருது. இப்போது ஓட்டை கவுண்ட் பண்ணுறாங்க.
ராதிகா ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. நூற்றி ஐம்பது பேர் பாக்கியா இங்கே கேன்டீன் நடத்தலாம் அப்படின்னு ஓட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மீதி இரநூத்தி தொண்ணூறு பேர் பாக்கியா இங்கே கேன்டீன் நடத்தக்கூடாதுன்னு தான் ஓட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நீங்கள் இந்த இடத்த விட்டு உடனே கிளம்புங்க, உங்களோட கான்ட்ராக்டை நாங்கள் கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க ராதிகா. அடுத்ததாக பாக்கியா வீட்டில் நடக்கிறத காமிக்கிறாங்க. பாக்கியாவோட மாமியார் எழில்கிட்ட சொல்கிறாங்க, பாக்கியா கேன்டீன் கிளம்பி போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அவள் இன்னும் எந்த ஃபோன் காலுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நானும் அம்மா ஃபோனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு எழில். வெயிட் பண்ணுற நேரத்தில் அவளுக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுடலாம்ல அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அங்கே ஓட்டிங் வேற நடந்துட்டு இருக்குன்னு அம்மா சொன்னாங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு தான் நான் கால் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு எழில். அமிர்தா சொல்கிறாங்க, ஒருவேளை அம்மா ஓட்டிங்கில் ஜெயிச்சிருப்பாங்க, அதனால கேன்டீன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து சொல்லலாம்னு நினச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை நம்ம ஒருவேளை கண்டிப்பாக பாக்கியாதாம்மா ஜெயிச்சிருப்பா அப்படின்னு சொல்கிறாரு தாத்தா. இப்போ பாக்கியா செல்வி ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. என்னம்மா ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு எழில் கேட்குறாரு. பாக்கியா கண் கலங்கி ரொம்ப அப்செட்டாக நின்றுட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து உட்காருமா அப்படின்னு சொல்கிறாரு எழில். என்ன நடந்துச்சு பாக்கியா, அங்கே ஓட்டிங்கில் நீ ஜெயிச்சிட்டே இல்லை அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க பாக்கியாவோட மாமியார். பாக்கியா எதுவும் சொல்லாமல் அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்போ செல்வி சொல்கிறாங்க, கேன்டீன் நம்ம கையை விட்டு போயிருச்சுமா அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா சொல்கிறாரு, அங்கே நம்மகிட்ட சாப்பிட்ட எல்லாருமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு தானே சாப்பிட்டாங்க, ஒரு ஆள் கூடயா ஓட் பண்ணலை அப்படின்னு கேட்குறாரு. செல்வி சொல்கிறாங்க, அக்கா ஜெயிக்கக்கூடாதுன்னு ராதிகா பின்னாடி ஏதோ வேலை பார்த்துருக்கு போலமா அப்படின்னு சொல்கிறாங்க. அக்காவுக்கு ஓட் போடக்கூடாதுன்னு அவங்க ஸ்டாஃப்ட் எல்லாம் சொல்லி வச்சிருக்கும் போலமா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கேன்டீனை நம்பி தான் நான் பேங்க்ல லோன் எடுத்திருக்கிறேன், அந்த லோனை எப்படி கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி அழுறாங்க பாக்கியா. மசாலா பொடி கேட்ரிங்லாம் நல்லா தானமா போயிட்டு இருக்கு, நீ அதில் கான்சென்ட்ரேட் பண்ணுமா, கவலைப்படாதம்மா அப்படின்னு எழில் ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாரு. பாக்கியா மாமியார் சொல்றாங்க, ராதிகாவுக்கு ஒரு விஷயம் புரியல, இன்னைக்கு உச்சாணி கொம்புல இருக்கிறவங்க ஒரு நாள் கீழே விழுவாங்க, அதே மாதிரி அவளும் கீழே விழுவா அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் அவளுக்கும் புரியும் அப்படின்னு சொல்றாங்க. கவலைப்படாத பாக்கியா அப்படின்னு பாக்கியா மாமியார் சொல்றாங்க. நீ அழாதம்மா அப்படின்னு பாக்கியா மாமனார் ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாரு. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.